வேர்க்கடலை அறுவடை செய்யலாமா? நோ நோ நோ, மலாட்டை கலாக்கா இப்படி தான் திருவண்ணாமலை சைட் சொல்கிறாங்க. நம்ம வேர்க்கடலை சொல்லிட்டனாலே நம்ம நிலத்துல வேர்க்கடலை தான் வந்து பார்த்திங்கன்னா விளைச்சிருந்தோம். அது அறுவடைக்கு வந்துடுச்சு. கரெக்டாக அந்த டைமில் மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பட் இப்படியே விட்டோம் அப்படின்னா மழையில் அது ஊறி ஊறி டேஸ்ட்டு மாறிடும், அப்புறம் ரேட்டு போகாது அப்படின்றனால பரவாயில்ல மழையாக இருந்தாலும் நம்ம அந்த தண்ணியிலே கூட நாற்று பிடுங்கி பிடுங்கி அந்த தண்ணியிலே அலசி எப்படி வர போகிறோம் போடுறாங்க அந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு கூட அதுக்கப்புறம் பிடுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பிளான் போயிட்டுருக்கு. ரொம்ப மழை கரெக்டாக வேர்க்கடலை பிடுங்க ஸ்டார்ட் ஆகி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னியோட ரெண்டு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா மழை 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 தான் அப்படியே தான் போயிட்டுருக்கு. இதோடு நம்ம எடுத்துகிட்டு போய் மண்டியில் மூட்டை பிடிச்சி நம்ம வேர்க்கடலை எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் அது ரேட்டு போக மாட்டேது. வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி வேர்க்கடலை அறுபது ரூபான்னு விற்கிறாங்க. பட் இப்போ வரைக்கும் டேஸ்ட்டு மாறல. இருந்தாலும் நம்ம இப்படியே மழையை நம்பிட்டு இருந்தோம் அப்படின்னா வேலைக்காகாது. அதனாலேயே சரி ஓகே எடுத்துடலாம் அப்படின்ட்டு நம்ம நிலத்துக்கு ஒரு ஆறு பேர் ஆள் வேலைக்கு கூப்பிட்டோம். அவங்களுக்கும் சாப்பாடும் டெய்லி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இன்னையோட ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஆளுங்க வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துடலாம். ஏன்னா இங்கே திருவண்ணாமலை சைடில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக காலைல நல்லா வெயில் அடிக்குது. அந்த நாலு மணிக்கு மேலே நல்லா இருட்டு கட்டிக்கிட்டு செம்ம மழை வருது. அதனால தான் பார்ப்போம். வேர்க்கடலை விலாக் இப்படி தான் போயிட்டுருக்கு. Thank you.